அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. முன்னை உலகம் ஈன்ற முதல்வியே தேவியே, முன்னை உலகம் ஈன்ற முதல்வியே தேவியே, இன்னல்கள் எம்மை விட்டே கிட வந்த பேர், இன்னல்கள் எம்மை விட்டே கிட வந்த பேர், அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே. பரமனருள் வடிவான பராசக்தி, பரமனருள் வடிவான பராசக்தி, பயங்கர ரூபி ஓம் காளி பரமேஸ்வரி, அமரமதளித்திடும் அமுதுடனே பிறந்த, அமரமதளித்திடும் அமுதுடனே பிறந்த, அமலையும் கலை மகளாகிய தேவியும், அமலையும் கலை மகளாகிய தேவியும், பகவான் Ramakrishna பாத பங்கய மமர், பகவான் Ramakrishna பாத பங்கய மமர், ஜகமே பணியும் சர்வ சக்தியும் நீயே என், ஜகமே பணியும் சர்வ சக்தியும் நீயே என் அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே.
அன்னை சாரதாமணி தேவி அருள் மிகு அன்புருவாய் வந்த ஆதிநாராயணியே.
ஸ்தாபகாய ச தர்மஸ்ய சர்வதர்மஸ்வரூபிணே அவதார வரிஷ்டாய ஸ்ரீ Ramakrishna ஆய தே நமக. ஜனனீம் Sarada Devi ம் Ramakrishna ம் ஜெகத்குரும் பாதபத்மே தயோ ஸ்ருத்வா பிரணமாமி முகுர்முகு. நம ஸ்ரீ யதிராஜாய Vivekananda சூரையே சச்சித் சுகஸ்வரூபாய சுவாமினே தாபகாரிணே. சாரதாம் சாரதாம்போஜ வதனா வதனாம்புஜி சர்வதா சர்வதாஸ்மாகம் சனீம் சனீங்கிரியா. பக்த மகாஜனங்களே, நாம் தொடர்ந்து Mahabharata த்தில் உள்ள முக்கியமான நிகழ்வுகள் குறித்து சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். Mahabharata த்தில் 13வது நாள் மிகப்பெரிய போர் நடைபெற்றது. 14வது நாளும் மிகப்பெரிய போர். அன்றைய தினம் இரவு வேளைகளிலும் கூட போரானது நடைபெற்றது. இந்த போரில்தான் ஏராளமான படைவீரர்களும் அரசர்களும் அழிக்கப்பட்டார்கள். துரியோதனன் பகவானிடம் கேட்டான், எனக்கு உனது படை போதும், நீ வேண்டாம் என்று. அர்ஜுனன் கேட்டான், எனக்கு ஒன்றும் தேவையில்லை, நீ மட்டும் போதும் என்று. எங்கு பகவான் இருக்கின்றதோ அந்த இடம் வெற்றி வாய்ப்பை தேடிக்கொண்டிருக்கின்றது. பகவான் வேண்டாம், படைகள் மட்டும் போதும் என்று அவன் கேட்டதனால் அவன் படைகள் முழுவதுமாக அழிக்கப்படுகின்றன. அவன் நினைத்தான், இவ்வளவு படைகள் இருந்தால் என்னால் அனைத்தையும் அழித்து விட முடியும் என்று சொல்லி. பஞ்சபாண்டவர்கள் 5 பேர்கள், அவர்களுடன் சில அரசர்கள், அவர்களுக்கென்ற சில படை வீரர்கள். இவர்களுடைய படையை அவர்களுடன் ஒப்பிட்டு பார்க்கும்போது பஞ்சபாண்டவர்களுடைய படையெல்லாம் ஒன்றுமே இல்லை. ஆனால் எங்கே இறைவன் இருக்கின்றானோ அங்கே வெற்றி வாய்ப்பு தானாகவே வருகின்றது. இது நாம் Mahabharata த்திலிருந்து புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். நமக்கு சோதனைகள் வரும்போதும் இறைவனுடைய காலை கெட்டியாக பிடித்து கொள்ள வேண்டும். அவனை சரணடைந்தால் எவ்வளவு பெரிய வலிவான சோதனைகளையும் கூட நம்ம எளிமையாக என்ன செய்து விடலாம், வென்று விடலாம் என்பதை இந்த Mahabharata போரானது நமக்கு உணர்த்துகின்றது. இந்த சமயத்தில், போர் நடக்கக்கூடிய சமயத்தில் பீமன், அதாவது திருதராஷ்டிரனுடைய மக்கள் மகன்களை மூட்டை பூச்சியை நசுக்கி கொல்வது போன்று கொன்று கொண்டே இருக்கின்றார். அதை கேள்விப்பட்ட அந்த திருதராஷ்டிரனோ கண்ணீர் வடிக்கின்றான், அலறுகின்றான். அப்பொழுது சஞ்சயன் சொல்லுகின்றான், இதெல்லாம் நீ உனக்காகவே ஏற்படுத்தி கொண்டதுதானே, நீ நினைத்திருந்தால் இது அனைத்தையும் தடுத்திருக்கலாமே, துரியோதனனுக்காக அனைத்தையும் கைவிட்டவன் நீ, அதனால் இப்போ இருக்கக்கூடிய விளைவுகளுக்கெல்லாம் ஒரே ஒருவன் தான் காரணம், அது அரசே, அது நீங்கள் தான் என்று சஞ்சயன் சொல்லுகின்றான். அது மேலும் அவனுக்கு கலக்கத்தை ஏற்படுத்துகின்றது. இப்போ இந்த சாத்தியகி என்பவன் மிகப்பெரிய வீரன். அவன் தர்மனை பாதுகாத்து கொண்டிருந்தான். தர்மன் சொல்லுகின்றான், எனக்கு உன்னுடைய பாதுகாப்பு இப்போதைக்கு தேவைப்படவில்லை, இங்கே திருஷ்டத்துமன் இருக்கின்றான், அவன் என்னை பார்த்து கொள்வான், நீ அதனால் அர்ஜுனனுக்கு உதவுவதற்கு செல் என்று சொல்லுகின்றான். இவன் அர்ஜுனனை நோக்கி செல்லும் போது அங்கு பூரிஸ்ரவஸ் என்பவன் ஒருவன் அந்த படைகளை மிக அதிகமாக அழித்து கொண்டிருக்கின்றான். அவன் மிகுந்த வல்லமை உடையவன். அவன் இந்த சாத்தகியை பார்க்கின்றான். ஏற்கனவே இவர்களுக்கு இடையில் குடும்ப தகராறு இருந்து வந்திருக்கின்றது, மிகப்பெரிய பிரச்சனைகள் இருந்து வந்து கொண்டிருக்கின்றது. அந்த பிரச்சனைகள் நாளடைவில் அது பெரிய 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 பிரச்சனைகளாக வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இப்பொழுது போர்க்களத்தில் அவர்கள் இரண்டு பேரும் ஒருவரை ஒருவர் நேருக்கு நேர் சந்தித்து விட்டனர். இப்போது என்ன நடக்கும்? இரண்டு எதிரிகள் ஒன்று சேர்ந்து விட்டால் உடனடியாக அங்கே மிகப்பெரிய யுத்தமானது நடக்கும். பூரிசிரவஸ் அனைத்தையும் விட்டுவிட்டு நேராக இவனை பார்த்ததும் ஓடி வந்து கடும் கோபத்தோடு சாத்தியகியிடம் மோதுகின்றான். அவனுடைய வேகம் மிக அதிகமாக இருந்தது. இவனை, அதாவது இரண்டு பேரும் துவம்ச யுத்தம் என்று சொல்லக்கூடிய கட்டி புரண்டு பயங்கரமாக சண்டை போடுகின்றார். கடைசியில் என்ன செய்தான் என்றால், அந்த பூரிசிரவஸ் அவன் பெரிய வீரன், அவன் என்ன பண்றான், அந்த சாத்தியகியை காலால் மிதித்து அவனுடைய கழுத்தை தன்னுடைய காலால் மிதித்து கொண்டு அப்படியே ஒரு நிமிடம் நிற்கின்றான். இந்த நிமிஷத்தில் அந்த சாத்தியகி என்பவன் நிலை தடுமாறி போகின்றான். அவனுக்கு என்ன செய்வது என்று தெரியவில்லை, மயக்கம் வந்து விடுகிறது. இவன் கழுத்தில் தன்னுடைய காலால் ரொம்ப அமுத்தி பிடிக்கும் பொழுது அவனுக்கு மூச்சு திணறி மயக்கம் வருகின்றது.
இன்னும் ஒரு சில நிமிடங்களில் அவன் செத்து விடுவான். அவன் செத்துவிடக்கூடாதே, இவனை வெட்டியே கொலை செய்ய வேண்டும் என்று தன்னுடைய உடைவாளை உருவுகின்றான் பூரிசிரவஸ். இதை தொலைவில் இருந்து பார்க்கின்றான் அர்ஜுனன். வேறு வழி இல்லை, உடனடியாக ஒரு அஸ்திரத்தை எய்து அந்த கையில் வாளோடு நிற்கின்ற அந்த பூரிசிரவசனுடைய கையை துண்டிக்கின்றான். அந்த கை வாளோடு கீழே விழுந்துகின்றது, துண்டாக விழுகின்றது. இப்போ இவன் பார்க்கின்றான், யார் என்னுடைய கையை வெட்டியது என்று. அப்போ தொலைவில் நிற்கின்ற வீரனான அர்ஜுனன் தென்படுகின்றான். அவனிடம் செல்லுகின்றான். ஓடி சென்று கேட்கின்றான், அடே முட்டாளே, நீ தர்மத்தினுடைய தலைவன், தர்மபுத்திரனுடைய தம்பி, தர்மம் தவறாத அந்த வழியில் வந்தவன், நீ இப்படி செய்து விட்டாய். இரண்டு வீரர்கள், இரண்டு போர் வீரர்கள் ஒருவருடன் ஒருவர் போர் செய்யும் போது நீ மூன்றாவது நபர் அவரை தாக்கலாமா? நீ எவ்வளவு பெரிய தவறு செய்து விட்டாய், இது உன்னுடைய பேருக்கு இழுக்கல்லவா என்று சொல்லி கேட்கின்றான். அப்பொழுது அர்ஜுனன் பதில் சொல்லுகின்றான், நீ என்ன இவ்வளவு பேசுகின்றாய்? என்னுடைய மகன் அபிமன்யுவை வஞ்சகமாக நீ கொன்றாய். பலரும் சுற்றி நின்று பின்புறமாக குத்தி நீ அவனை கொன்றாய். அந்த வரிசையில் நீயும் இருக்கின்றாய். எனவே தர்மத்தை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன யோக்கியதை இருக்கின்றது என்று கேட்கின்றார். அதற்கிடையில் இந்த பூரிசிரவஸ் இதை கேட்டவுடன், ஆமாம் நான் தவறு செய்து விட்டேன் என்று சொல்லி கீழே இருந்த அம்புகளை எல்லாம் பரப்புகின்றான். அதன் நடுவில் அவன் ஏறி உட்கார்ந்து கொண்டு கண்ணை மூடி தன்னுடைய உயிரை விடுவதற்காக அவன் தியானம் செய்ய தொடங்குகின்றான். அந்த வேளையில் இவன் இந்த சாத்தியதி என்ன செய்தான் என்றால், மயக்கம் தெளிந்து எழுந்து விட்டான். எழுந்து அங்கும் இங்கும் பார்க்கின்றான். பூரிசிரவசனுடைய கை துண்டாக கிடப்பதை பார்க்கின்றான். அவனுடைய கையில் இருந்த வாளை அப்படியே எடுத்துக்கொண்டு ஓடி வந்து பூரிசிரவசனுடைய கழுத்தை துண்டாக வெட்டி அவனை கொலை செய்து விடுகின்றான். இதை பார்த்து அர்ஜுனன் கேட்கின்றான், இது நீ செய்தது தர்மம் அல்ல, ஏன் இப்படி செய்தாய் என்று கேட்கின்றான். அப்பொழுது அவன் என்னுடைய போர் விதிமுறைகளுக்கு மாறாக என்னை கீழே தள்ளிவிட்டு என்னுடைய கழுத்தை மிதித்து என்னை நான் மூர்ச்சித்திருக்கும் பொழுது, அதாவது எனக்கு மயக்க நிலைக்கு நான் சென்று கொண்டிருக்கும் பொழுது அவன் என்னுடைய தலையை காலால் மிதித்து இவ்வாறு செய்தது எவ்வளவு பெரிய தவறு, அது ஒரு அரசன் செய்ய வேண்டிய காரியம் அல்ல. எனவே நான் செய்ததில் எந்த இது தவறும் கிடையாது என்று சொல்லி சொன்னான். இருந்தாலும் அவனுடைய பதில் அர்ஜுனனுக்கு திருப்தியாக இல்லை.
நேரம் இல்லை என்று சொல்லிக்கொண்டு அவன் வேறு பக்கமாக சென்று விட்டான். இந்த வேளையில் கிருஷ்ணன் நேரத்தை வீணடிக்கின்றார்களே என்று சொல்லிக்கொண்டு பாஞ்சஜன்யத்தை எடுத்து, பாஞ்சஜன்யம் என்பது கிருஷ்ணர் கையில் இருக்கக்கூடிய ஒரு புனிதமான சங்கு, அந்த சங்கை எடுத்து ரிஷப ராகம் என்ற ஒரு ராகத்தை அவன் இசைக்கின்றான். இந்த ராகம் இசைத்தவுடன் கிருஷ்ணனுடைய பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த தேரோட்டியாக மற்றொருவன் இருந்தான் அன்றைய தினம். அவன் அதை புரிந்து கொள்கின்றான். இந்த தேரை நேராக ஜெயத்ரதன் இருக்கக்கூடிய இடத்துல அதிவேகமாக செலுத்துகின்றான். ஏனென்றால் இங்கே பேசிக்கொண்டு நேரத்தை வீணடிப்பதை விட அங்கே கிருஷ்ணன் அதாவது செல்வதற்காக நமக்கு விஷயத்தை சொல்லிவிட்டான், சங்குநாதம் மூலமாக நமக்கு சொல்லிவிட்டான் என்று சொல்லி நேராக அந்த பக்கத்தில் கொண்டு ரதத்தை விட்டான். இப்போ இதற்கிடையில் கிருஷ்ணனுடைய அர்ஜுனனுடைய அந்த போர் திறமைகளை எல்லாம் தொலைவிலிருந்து உற்று நோக்குகின்றான் ஜெயத்ரதன். உற்று நோக்கி கொண்டு நேராக துரோணாச்சாரியாரிடம் செல்லுகின்றார். ஆச்சாரியாரே, நீங்கள் எங்கள் அனைவருக்கும் குரு. அர்ஜுனனுக்கும் நீங்கள் தான் வித்தை பயின்று கொடுத்தீர்கள், எனக்கும் நீங்கள் தான் வித்தை சொல்லிக் கொடுத்தீர்கள். ஆனால் தங்களையும் மிஞ்சக்கூடிய அளவுக்கு அர்ஜுனனுக்கு இந்த ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது என்று சொல்லி அவன் தன்னுடைய சந்தேகத்தை துரோணாச்சாரியாரிடம் கேட்டான். அவர் சொன்னார், நல்லது, இந்த ஆற்றல் நான் அவனுக்கு கொடுத்ததல்ல, நான் கற்றுக் கொடுத்த வித்தையிலிருந்தெல்லாம் அவனுக்கு ஆற்றல் கிடைக்கவில்லை. நான் உங்கள் அனைவருக்கும் ஒரு ஒன்றுதான் சொல்லிக் கொடுத்தேன். ஆனால் இந்த ஆற்றலை அவன் தவத்தின் வாயிலாக பெற்றிருக்கின்றான். அவன் மிகுந்த தவ ஆற்றல் மிக்கவன். அவன் சிவபெருமானை குறித்து தவம் செய்து பசுபதாஸ்திரத்தை பெற்றவன். மேலும் அவனுடைய தவ ஆற்றல் என்பது சொல்ல முடியாது. சென்ற பிறவிகளிலும் அவன் தவ ஆற்றலை உடையவன். மேலும் அவன் இந்திரலோகத்தில் சென்று 5 வருட காலம் மிகப்பெரிய பயிற்சிகளை எடுத்தவன். இந்திரனுடைய அனுகிரகம் பெற்றவன். எல்லா தேவதேவர்களுடைய அம்சமான பல அஸ்திரங்களை அவன் பெற்றவன். எனவே அவன் உங்கள் எல்லோரையும் விட அதிக சக்தி வாய்ந்தவன் என்பதை அவர் சொன்ன உடனே அவனுக்கு நடுக்கம் நடுங்குகிறது. நாம் அர்ஜுனனுடைய பிடியிலிருந்து இனி விடவே முடியாது, என்னை விடமாட்டான், தப்பிப்பதற்கு வழியே இல்லை என்று சொல்லி அவன் நினைக்கின்றான். நினைத்த சிறிது நேரத்தில் அர்ஜுனன் இவனை கண்டுபிடித்து விட்டான், இவன் இங்கேதான் இருக்கின்றான் என்று சொல்லி. இந்த ஜெயத்ரதனுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் மிகப்பெரிய ஒரு போர் நடைபெறுகின்றது. இந்த போரில் அர்ஜுனன் அனுப்புகின்ற அஸ்திரங்கள் எதுவும் ஜெயத்ரதனை அதிகமாக தாக்கவில்லை. ஏனென்றால் அவன் அணிந்திருக்கக்கூடிய கவசம் அந்த மாதிரி சக்தி வாய்ந்தது. மேலும் இவன் பல வகையான அமானுஷ்ய சக்திகளை எல்லாம் பெற்றவன். இவனும் சிவபெருமானை குறித்து தவம் செய்து பஞ்சபாண்டவர்களை அழிப்பதற்காக வரம் கேட்டான். ஆனால் அது பகவான் முடியாது என்று சொல்லிவிட்டார். அவர் சொன்னார், கிருஷ்ணன் அவர் பக்கத்தில் இருப்பது வரை அந்த மாதிரி வரங்களெல்லாம் உங்களுக்கு கொடுக்க இயலாது என்று சொன்னான். மேலும் ஒரே ஒரு நாள் நீ அவர்களை தோற்கடிக்கக்கூடிய அளவுக்கு வல்லமை பெறுவாய் என்ற ஒரு வரத்தை கொடுத்தார். அந்த வரத்தின் மூலம்தான் அவன் அபிமன்யுவை கொன்று விட்டான். பஞ்ச பாண்டவர்களை அழிக்க முடியவில்லை. ஆனால் அவற்றில் ஒருவனான, அதாவது அர்ஜுனனுடைய மகனான அபிமன்யுவை கொன்று விட்டான். இப்போ அந்த வரத்தினுடைய தன்மை முடிந்து போய்விட்டது. இந்த மாதிரி அவன் ரெண்டாவது அவனுடைய தந்தை விருத்தாசத்ரன் என்ற ஒருத்தன், அவன் சிந்து நாட்டை ஆண்டு கொண்டிருந்தான். தன்னுடைய மகனுக்காகவே தவம் செய்து கொண்டிருந்தான். இவன் தன்னுடைய மகன் அழியக்கூடாது என்ற ஒரு நிலையில தன்னுடைய நாட்டை, சிந்து நாட்டை மகனிடம் ஒப்படைத்து விட்டு அவன் தவம் செய்து கொண்டே இருந்தான். இந்த ஆற்றல்கள் அனைத்தும் இவனை காப்பாற்றி கொண்டிருந்தது. மேலே வானத்தை பார்க்கின்றான் ஜெயத்ரதன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நேரம் இருட்டிவிடும். சூரியன் மேற்கு திசை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றான். கண்ணன் பார்த்தான், அர்ஜுனன் விடக்கூடிய அஸ்திரங்கள் அநேகமாக அவனை தாக்கி ஒன்றும் செய்யவில்லை. அவன் அனைத்தையும் தடுத்து விடுகின்றான். அவனுடைய அமானுஷ்ய ஆற்றல் தான் அதற்கு காரணம். என்ன செய்யலாம் என்று ஒரு நிமிஷம் யோசித்தான். இன்னும் கொஞ்ச நேரம், கொஞ்சம் நாழிகை ஆகிவிட்டால் அந்த சூரிய பகவான் மேற்கு திசையில் சென்று மறைந்து விடுவார், இருளாகிவிடும். அப்போ அர்ஜுனன் செய்த சபதம் பாழாகிவிடும். அர்ஜுனன் செத்து விடுவான், தீயில் தீ மூட்டி அதில் இறந்து விடுவான். என்ன செய்வது என்று கிருஷ்ணன் ஒரு நிமிடம் யோசித்தான். தன்னுடைய யோக சித்தியினால் மறையாத சூரியனை மறைக்க வைத்து விட்டார். இன்னும் சில நாளிகைகள் இருந்தது, மறைய வேண்டிய காலம் இருந்தது. அந்த காலம் வரும் முன்னாலேயே கிருஷ்ணன் தன்னுடைய யோக சித்தியால் அந்த சூரியனை மறைய வைத்து விட்டார். திடீரென்று பார்த்தால் போர்க்களம் முழுவதும் கருமை நிறைந்து விட்டது, இருள் அடைந்து விட்டது. ஆகா, சூரியன் மறைந்து விட்டான் என்று சொல்லி ஜெயத்ரதன் தன்னுடைய போர் முறையை சற்று குறைத்து கொண்டான். வீரமாக அதுவரை ஆவேசமாக நின்று கொண்டிருந்த அவன் ஆ ஓ என்று கத்திக்கொண்டு தன்னுடைய கையில் இருந்த போர்க்கருவிகளை எல்லாம் கீழே போட்டுக்கொண்டு குதித்து கொண்டிருந்தன. அவர்களோடு சேர்ந்து கௌரவர்களும் குதித்து கொண்டிருந்தார்கள். எல்லாரும் சந்தோஷப்பட்டு கொண்டிருந்தார். துரோணாச்சாரியாரும் ஆகா, அர்ஜுனன் முடிந்து விட்டான் போல் இருக்கின்றதே என்று நினைத்தார்.
இதெல்லாம் கிருஷ்ணனுடைய தந்திர வேலை, கிருஷ்ணனுடைய இச்சையால் நடக்கின்றது என்பதை அந்த சமயம் யாரும் உணரவில்லை. பகவான் நினைத்தால் எதை வேண்டுமென்றாலும் செய்வார். இப்போ என்ன ஆயிடுச்சு என்றால், அந்த இடம் முழுவதுமாக கருப்பு, கருமை நிறமாக, அதாவது இருள் வந்து அடைந்தால் எப்படி இருக்கும், அப்படி இருண்டு விட்டது. அப்பொழுது கிருஷ்ணன் சொன்னான், அர்ஜுனா, பசுபதாஸ்திரத்தை எடு, அந்த ஜெயத்ரதன் மீது தொடு, நான் சொன்னவுடன் தொடு என்று சொல்லிவிட்டு தன்னுடைய யோக சித்தியால் மீண்டும் வந்து சூரியனை மூடி இருக்கக்கூடிய அந்த இருளை விளக்கினான். திடீரென்று பார்த்தால் ஒளி வெள்ளம் எல்லா இடங்களிலும் வந்தது. பகவான் இரண்டு காரியங்களை செய்தார். தன்னுடைய யோக சித்தியால் திடீரென்று சூரியனை மறையச் செய்தார். மீண்டும் தன்னுடைய யோக சித்தியால் மீண்டும் சூரியனை வரச் செய்தார். அதுவரை ஆடிக்கொண்டிருந்த ஜெயத்ரதன் ஒரு நிமிடம் நடுங்கி விட்டார். அடி என்று சொல்லி கிருஷ்ணன் அதாவது அவனுக்கு தூண்டுதலை கொடுத்தார். இப்பொழுது விடு உன் அம்பை, பசுபதாஸ்திரத்தை விடு, ஆனால் ஒன்று மட்டும் செய், பசுபதாஸ்திரத்தை அவன் மீது தொடுக்கும் பொழுது அவன் தலையை துண்டித்து கீழே விழும்படி செய்து விடாதே. அந்த தலையை அவனுடைய தந்தை அங்கே கடற்கரையில், அவனுடைய பெயர் விருத்தாசத்ரன், அவனுடைய மடியில் விழும்படி செய்துவிடு, கீழே தயவு செய்து போட்டு விடாதே என்று சொல்லி சொன்னான். அர்ஜுனன் நன்றாக யோசனை செய்தான். கிருஷ்ணன் சொன்னால் ஏதாவது அதற்கு ஒரு காரணம் இருக்கும், எனவே நாம் என்ன செய்யலாம் என்று ஒரு கணம் யோசித்து விட்டு பசுபதாஸ்திர மந்திரத்தை சொன்னான். அஸ்திரம் வந்தது. அதை நேராக அவன் தலைக்கு நேராக அனுப்பினான். இப்போ பசுபதாஸ்திரத்திலிருந்து தப்பிக்க முடியாது என்று ஜெயத்ரதனுக்கு தெரிந்து போய்விட்டது. தெரிந்து சில நிமிடங்கள் அவன் அடுத்த நடவடிக்கை மேற்கொள்ளும் முன்னர் அது போய் அவனுடைய தலையை துண்டித்து விட்டது. துண்டித்தது மட்டுமல்லாமல் தலையை தாங்கி கொண்டு செல்லுகின்றது. ஏனென்றால் இவன் எப்படி மந்திரம் உச்சரிக்கின்றானோ அதற்கு தகுந்தவாறு அது தன்னுடைய பாதையை வழி வகுத்து கொள்கின்றது. அது அப்படியே அவனுடைய தலையை தூக்கி கொண்டு செல்கின்றது. போர்க்களத்தில் கௌரவர்கள் அனைத்து பேரும் மேலே பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். பசுபதாஸ்திரம் அவனுடைய தலையை தாங்கி கொண்டு செல்கின்றது. அங்கிருந்து இரத்தம் கீழே துண்டு துண்டாக விழுகின்றது, சிந்திக் கொண்டிருக்கின்றது. பஞ்சபாண்டவர்களும் பார்க்கின்றார்கள், போர் வீரர்களும் ஒரு கணம் போரை நிறுத்திவிட்டு மேலே பார்க்கின்றார்கள்.
எப்படி ஒரு மயில் தோகை மெதுவாக பறந்து செல்கின்றதோ காற்றில், அதுபோன்ற மிருதுவாக எல்லோரும் பார்க்கக்கூடிய வகையில் அந்த அஸ்திரமானது அப்படியே அவனுடைய தலையை தூக்கி கொண்டு செல்லுகின்றது. வேறு யாரும் ஒன்றும் செய்ய முடியாத அளவிற்கு அது சக்தி வாய்ந்தது. பசுபதாஸ்திரம் பகவானால் கொடுக்கப்பட்ட ஒன்று. அந்த பசுபதாஸ்திரம் யாரை அழிக்கின்றதோ அவன் சிவ பதவி அடைந்து விடுவான், சிவலோகத்திற்கு சென்று விடுவான். அப்படிப்பட்ட பக்தர்கள் மீது தான் அதை தொடுக்க வேண்டும். ஏன்னு இறைவனுடைய அருள் பெற்றவர்கள் மீது தான் அதை தொடுக்கணும். இல்லை என்றாலும் அது யாரை அழிக்கின்றதோ அவர்கள் நிச்சயமாக சிவபதவி அடைவார்கள். இவன் அப்படியே அந்த தலை போய் கடற்கரையில் தவம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய அவனுடைய தந்தையான வித்தாசக்ரன் கையில் விழுகின்றான். இப்போ இந்த வித்தாசக்ரன் பற்றி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் உள்ளது. இவனுடைய தந்தை சிந்து நாட்டினுடைய ராஜாவாக இருந்தார். மகன் யௌவன பருவம் அடைந்தவுடன் அனைத்து கலையும் அவனுக்கு சொல்லிக் கொடுத்தார். குரு துரோணாச்சாரியார் தான் அவங்களுக்கு குரு. இந்த தகுந்த காலம் வந்தவுடன் மகனுக்கு அந்த நாட்டை கொடுத்தார். கொடுத்து தியானத்தில் உட்கார்ந்தார். அப்பொழுது அவருக்கு ஒன்று புலப்பட்டது. தியானத்தில் தன்னுடைய மகனை உலகத்தில் தலை சிறந்த ஒரு வீரன் கொல்லுவான் என்பதை அவர் கண்டறிந்தார். ஐயையோ, என்னுடைய மகனுக்கு மரணம் இருக்கின்றதே என்று சொல்லி அவன் தவம் இருந்தான். தவம் கடுந்தவம் இருக்கும்போது பகவான் வந்து கேட்டார், உனக்கு என்ன வேண்டும் என்று சொல்லி. பகவானே, என்னுடைய மகனுக்கு மரணம் சம்பவிக்க கூடாது என்று கேட்டான். பகவான் சொன்னார், உலகத்தில் பிறந்தால் மரணம் என்பது கட்டாயம் உறுதி. அதை தள்ளி போட முடியும் அல்லது இது வேறு ஏதாவது ஒரு உபாயம் மூலமாக தடுத்து சற்று நாள் நிறுத்த முடியுமே தவிர நடப்பது நடந்துதான் தீரும் என்று சொல்லிவிட்டார். இப்போ அவன் சொன்னான், பகவானே, என்னுடைய மகனுக்கு அழிவு முக்கியம், கட்டாயம் நடக்குமா? உனக்கு மகன் என்ன, வேற யாரானாலும் அழிவு என்பது உலகத்தில் பிறந்தவர்களுக்கு அழிவு என்பது நிச்சயமாக நடக்கும், அழிவு இல்லாம யாருமே இருக்க முடியாது என்று சொன்னான். உடனடியாக அவனுக்கு கோபம் வந்தது. கோபம் வந்து கேட்டான், என்னுடைய மகனுடைய தலையை யார் வெட்டி தலையை தரையில் போடுகின்றார்களோ அவன் தலை சுக்கு நூறாக போக வேண்டும், 1000 துண்டுகளாக வெடித்து சிதற வேண்டும் என்று ஒரு வரத்தை கேட்டான். பகவான் சிரித்து கொண்டே அப்படியே ஆகட்டும் என்று சொல்லி சென்று விட்டார். இப்ப பாருங்க, தன்வினை தன்னை சுடும் என்பது நமக்கு பழமொழி. இங்கே இவன் தன்னுடைய மகனை யார் வெட்டி தலையில் சாய்க்கின்றார்களோ அவன் தலை சுக்கு நூறாக வெடிக்க வேண்டும் என்று ஒரு வரத்தை சிவபெருமானிடம் பெற்றிருந்தான். அந்த வரம் இப்ப யாரை தாக்குகின்றது என்பதை பார்ப்போம். நேராக அந்த பசுபதாஸ்திரம் அந்த தலையை தவத்தில் இருந்த வித்தாசத்திரன் ரெண்டு கையையும் அப்படியே தூக்கிட்டு கடல் தண்ணியை வைத்து கொண்டு அவன் தவம் செய்து கொண்டிருந்தான். அது நேராக அந்த தலையை அவன் கைகளில் கொண்டு வைத்து விட்டது. தவம் முடித்த பிறகு இவன் பார்க்கின்றான், தபாரி என்று கண்ணை திறந்து பார்த்தா ஒரு முண்டம், ஒரு தலை அப்படியே வந்து அவன் கையில வந்து உட்கார்ந்துருக்கிறான், உடலற்ற தலை. உடனடியாக அதை படாரென்று கீழே போட்டான். யார் என்றாலும் அப்படிதான் பயந்துட்டு கீழே போட்டுருவான். யாருடைய கையிலையாவது பாம்பை கொண்டு வச்சிருந்தா அது என்ன அப்படி என்று பார்க்கவா தோன்றும், தூர வீசத்தான் தோணும். அதே மாதிரி இந்த தலையை கையில் வைத்தவுடன் இது தன்னுடைய மகன் தலையா என்று கூட பார்க்காமல் கீழே போட்டு விட்டான். படார் என்று ஒரு சத்தம் கேட்டது. இவனுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து சிதறியது. தன் வினை தன்னை சுடும். தன்னுடைய மகனை யார் கொல்லுகின்றார்களோ, தன்னுடைய மகனுடைய தலையை யார் வெட்டி கீழே வீழ்த்துகின்றார்களோ, யார் நிலத்தில் போடுகின்றார்களோ அவன் தலை சுக்கு நூறாக போக வேண்டும் என்று வரம் பெற்றிருந்தான். இப்போ தன்னுடைய மகனுடைய தலையை தானே கீழே போட்டு அந்த வரத்தினுடைய பலனை அவன் வாங்கி கொண்டான். இப்போ நம்ம இதிலிருந்து தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், Mahabharata ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. என்ன விஷயத்தை எடுத்து காட்டுகின்றது என்றால், பிறரை நீ வெறுக்கக்கூடாது. பிறருக்காக நாம செய்யக்கூடிய தீவினைகள் அது நம்மைத்தான் தாக்கும். சுவாமி Vivekananda அதுதான் சொல்றாரு, நீ பொறாமை வெறுப்பு போன்றவற்றை நீ பிறர் மீது செலுத்தி விட்டால் அது 10 மடங்காக உன்னையே சேரும் என்று சுவாமி Vivekananda சொல்லி. அந்த கருத்துக்கள் எல்லாம் அந்த கருத்துக்கு ஆதாரமாக இருக்கக்கூடியது Mahabharata. தன்னுடைய மகனுடைய தலையே தன்னுடைய கையில அவன் தன்னுடைய இறப்பை தேடிக்கொண்டான். இப்போ பொதுவாக பார்த்தாச்சுன்னா புத்திரன் மீது அதிக பாசம் உடையவர்களெல்லாம் கடைசியாக புத்திர சோகத்தால் தான் இறந்து போகின்றார்கள். இங்கே புத்திரன் தலை கையில் விழ இவன் இறந்து போகின்றான். எனவே நம்முடைய எண்ணங்களெல்லாம் எப்பொழுதும் பகவானுடைய திருவடிகளில் வைத்து கொள்ள வேண்டுமே தவிர சாதாரண உலகப் பொருட்களில் வைக்கக்கூடாது என்பதை இந்த Mahabharata சிந்தனையானது நமக்கு விளக்குகின்றது. நன்றி, வணக்கம்.